மேற்கு வங்கத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த கோரி தேசிய பட்டியலின ஆணையம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு பரிந்துரைத்துள்ளது. sandeshkhali விவகாரத்தில் காங்கிரஸ், பாஜக களத்தில் இறங்கி போராடி வருகிறது. இதன் பின்னணி தகவல் என்ன? மேற்கு வங்க மாநிலம் வடக்கு 24 பர்கானாஸ் மாவட்டம் sandeshkhali பகுதியில் திரிணாமுல் காங்கிரஸ் பிரமுகர் ஷேக் ஷாஜகான் பொதுமக்கள் நிலங்களை அபகரித்து அங்குள்ள பெண்களை பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டது. எனவே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சந்தேஷ்காலியில் பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த விவகாரத்தில் அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் குறித்து அறிவதற்கு சந்தேஷ்காலிக்கு தேசிய மகளிர் ஆணையத்தின் உண்மை கண்டறியும் குழு கடந்த 15ஆம் தேதி அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருந்தது. அதில் sandeshkhali பெண்கள் உடல் ரீதியாகவும் பாலியல் ரீதியாகவும் துன்புறுத்தப்பட்டுள்ளது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் மேற்கு வங்க அரசு கவனக்குறைவாக இருந்தது தெரிய வந்துள்ளது என குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தது. அங்குள்ள பாதிக்கப்பட்ட பெண்கள் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினர் வீடு வீடாக சென்று சோதனை செய்வார்கள். அப்போது அழகான பெண்கள் கண்ணில் பட்டால், குறிப்பாக திருமணமான இளம் பெண்கள் அல்லது சிறுமி இருந்தால் அவர்களை கட்சி அலுவலகத்திற்கு தூக்கிச் சென்று பாலியல் ரீதியில் துன்புறுத்துவார்கள். பல நாட்கள் அந்த பெண்களை அங்கேயே வைத்திருப்பார்கள் என அதிர்ச்சியான தகவலை தெரிவிக்கின்றனர். ஷேக் ஷாஜகான் வீட்டில் விசாரணை மேற்கொள்ள வந்த அமலாக்கத்துறை அதிகாரிகளை தாக்கிய குற்றச்சாட்டில் ஷாஜகான் தலைமறைவாக இருக்கிறார். இப்போது அவர் ஊரில் இல்லாததால் இதை வெளியில் சொல்ல தைரியம் வந்திருப்பதாக sandeshkhali பெண்கள் கூறுகின்றனர். இந்த விவகாரம் மேற்கு வங்கத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் sandeshkhali விவகாரம் தொடர்பாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு தேசிய பட்டியலின ஆணையம் அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்துள்ளது. அதில் பட்டியலின மக்கள் உரிமைகளை பாதுகாக்கும் அரசமைப்பு சட்டத்தின் 338வது பிரிவின் கீழ் மேற்கு வங்கத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்த அறிக்கையில் ஆணையம் பரிந்துரைத்திருப்பதாக அதன் தலைவர் அருண் ஹெல்தர் தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர், நாட்டிலேயே பட்டியலின மக்கள் அதிகம் வசிக்கும் இரண்டாவது மாநிலமாக மேற்கு வங்கம் இருக்கிறது. அரசு பாதிக்கப்பட்ட பட்டியலின மக்களை பாதுகாக்காமல் குற்றவாளிகளைப் போல் நடத்தி அவர்கள் மீது மீண்டும் குற்றச்சாட்டை முன்வைத்திருப்பது கொடுமையானது என கூறியிருக்கிறார். sandeshkhali விவகாரத்தை கையில் எடுக்கும் பாஜக, காங்கிரஸ். கடந்த 16ஆம் தேதி sandeshkhali கிராம பெண்களை சந்தித்து ஆதரவு தெரிவிக்க பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் தனித்தனியாக வருகை தந்திருந்தனர். ஆனால் 144 தடை உத்தரவு போடப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டி மாநில போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் அவர்கள் வீதியில் அமர்ந்து போராட்டத்தை நடத்தினர். இதில் போலீசாரிடையே ஏற்பட்ட தள்ளுமுள்ளில் பாஜக தலைவர் சுகந்தா மகும்தாருக்கு காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மக்களவை காங்கிரஸ் குழுவின் மாநில தலைவர் ஆதிரஞ்சன் சௌத்ரி சந்தேஷ்காலியில் நுழைய அனுமதி மறுக்கப்பட்டது. இதுகுறித்து பேசியுள்ள ஆதிரஞ்சன் சௌத்ரி, மம்தா பானர்ஜி அபாயகரமான விளையாட்டை ஆடி வருகிறார். மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்க செல்லும் எங்கள் மீது மாநில போலீஸ் கடுமையாக நடந்து கொள்கிறது. மேலும் இந்த விவகாரத்தில் இருமுனை அரசியலை செய்து வருகிறது பாஜக. மத்திய அரசு மேற்கு வங்கத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை ஒருபோதும் அமல்படுத்தாது. முதலில் இதை பாதிக்கப்பட்ட பகுதியாக உள்துறை அறிவிக்க வேண்டும் என கடுமையான விமர்சனத்தையும் முன்வைத்திருந்தார். தேர்தல் நேரத்தில் இதை கையில் எடுத்து பாஜக, காங்கிரஸ் என இரு கட்சிகளும் ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை கடுமையாக விமர்சித்து வருகிறது. மாநில ஆளுநர் அனந்த போஸ் போராட்டக்காரர்களை சந்தித்து தன் ஆதரவையும் தெரிவித்திருந்தார். சட்டமன்றத்தில் இதுகுறித்து கேள்வி எழுப்பிய பாஜக எம்எல்ஏக்கள் அமளியில் ஈடுபட்டனர். பின்னர் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். அவையில் அமளியில் ஈடுபட்ட எதிர்க்கட்சித் தலைவர் சுவேந்து அதிகாரி உட்பட 6 பாஜக உறுப்பினர்கள் நடப்பு கூட்டத்தொடரிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக மம்தா பானர்ஜி சட்டமன்றத்தில் பேசியதாவது: எனது வாழ்க்கையில் அநீதி நடக்க நான் அனுமதித்ததே இல்லை. மாநில பெண்கள் ஆணையத்தை அங்கு உடனடியாக அனுப்பி வைத்தேன். அது தொடர்பாக 17 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அமலாக்கத்துறை வைத்து ஷாஜகான் குறிவைக்கப்பட்டார். தற்போது இப்படி ஒரு பிரச்சனையை உருவாக்கி வருகின்றனர். sandeshkhali RSS முகாமாக உள்ளது. இதற்கு முன்னரும் அங்கு கலவரம் நடந்துள்ளது. பெண் போலீசார் குழு வீடு வீடாக சென்று புகார் தெரிவிக்கிறீர்களா என பார்த்து வருகின்றனர். அவர்கள் யாரும் புகார் அளித்தால் நடவடிக்கை எடுப்போம். மேற்கு வங்க மாநில பெண்கள் ஆணையத்தின் விசாரணையில் இதுவரை பாலியல் துன்புறுத்தல் தொடர்பாக எந்த புகாரும் வரவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர் என கூறியிருந்தார். sandeshkhaliயில் பெண்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தியது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் பொதுநல வழக்கும் தொடரப்பட்டுள்ளது. தேர்தல் நெருங்கும் இந்த நிலையில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு இது பெரும் சிக்கலாக உருவெடுத்துள்ளது. குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு விட்டதாக மேற்கு வங்க முதல்வர் மம்தா கூறுகிறார். ஆனால் மக்கள் மற்றும் எதிர்க்கட்சிகள் ஆளும் அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். இது தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டால் மட்டுமே உண்மை நிலவரம் தெரியும்.